Salem மாவட்டம் மகுடஞ்சாவடியில் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள 4.5 சென்ட் நிலத்தை அதிகாரிகள் துணையோடு கிரயம் செய்யப்பட்டதாக கூறி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் சார்பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். சென்னையில் வசித்து வரும் ஓய்வு பெற்ற பேராசிரியர் தர்மலிங்கத்தின் 9 சென்டில் 4.5 சென்ட் இடத்தை நெடுஞ்சாலைத்துறை கையகப்படுத்தியது. அதனை தனது நிலம் என கூறி அசோக்குமார் நெடுஞ்சாலைத்துறை வழங்கிய இழப்பீட்டுப் பணத்தை பெற்றதோடு மீதி நிலத்தை மற்றொருவருக்கு விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது.
I am a retired gazette officer from government and this is our ancestral property. எங்களுடைய பூர்வீக சொத்து இது. 1958ல நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண சொத்து. ஸோ அந்த சொத்து பூராவுமே பொறுமையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இப்போ தான் நாங்கள் வந்து 4 வருஷமாக சங்ககிரி கோர்ட்டில் இது கேஸ் நடந்து ஃபைனலாக 6 மாதத்துக்கு முன்னாடி கரையம் த்ரூ the court ஃபுல்லாக கரையம் ஆயிடுச்சு. கரையான டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து இந்த சப் ரிஜிஸ்ட்ரார்கிட்ட சப்மிட் பண்ணேன். சப்மிட் பண்ண ஓகே சொல்லி இந்த மாதம் எடுத்துக்கிடுச்சு. எடுத்துக்கிட்டு இப்போ 15 நாளைக்கு முன்னாடி இன்னொருத்தனுக்கு இதே ப்ராப்பர்ட்டியை இன்னொருத்தனுக்கு ஃபால்ஸாக கரை பண்ணி கொடுத்துருக்குது.
யாரு யார் பேர், அதுக்கு பேர் என்ன?
அவன் அசோக்குமாருங்கிற பேர்ல கரையம் பண்ணி அவன் வந்து பச்சைமுத்துங்கிறவனுக்கு வித்துருக்குது. அதை வந்து இந்த மாதிரி கரையம் பண்ணி கொடுத்துருக்குது. 6 நாளைக்கு முன்னாடி தான். அப்பதான் எங்களுக்கு தகவலே கிடைச்சது. 2 நாளைக்கு முன்னாடி தகவலே கிடைச்சது. கோரிக்கை என்னன்னா, இந்த அம்மா வந்து இந்த மாதிரி எப்படி கரையம் பண்ணி நீ கொடுத்த சொத்து கோர்ட்டு முன்பே கரையம் பண்ண கொடுத்த சொத்தை இன்னொருத்தங்கிட்ட 50 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு எப்படி ஃபால்ஸா நீ கரையம் பண்ணி கொடுக்க முடியும்
கைக்கிறது
அப்படின்ட்டு இது இந்த அம்மாவுக்கும் நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்கு எல்லாமே நான் பண்ணிட்டேன். கலெக்டர்ல இருந்து எஸ்பியில இருந்து நில அபகரிப்பு சட்ட பிரகாரம் யாரோ அவங்ககிட்டயும் தகவல் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் வேலை கொடுத்து இந்த சர்வீஸ் லேடி மேல பணத்தை வாங்கி எந்த நிலம் வேணாலும் யாருக்கு வேணாலும் கரை பண்ணி கொடுப்பான்.
நீ கேட்டீங்களா?
அந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு லேடி தான் இவன் செல்வமணி.
நீ கேட்டீங்களா இதை பத்தி எதனால அப்படி பண்ணி கொடுத்தீங்க?
அந்த மாதிரி கேட்குற அளவுக்கு ஓடிட்டீங்க.
இன்னைக்கு அவங்க.
இன்னைக்கு நான் வரேன்னு தெரிஞ்சுதான் ஓடிடுச்சு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.